के कम नहीं करते அங்கிள்.
जो भी है आपके सामने सामान तो 3 साल 2 साल से आ रहा है।
தாத்தாவும் நல்லபடியாக வந்து வேலை செஞ்சுட்டு 150 ரூபா ஆச்சு, 100 ரூபா வாங்கிக்கன்னு சொல்கிறாரு.
सामान तो आपका रेट तो करेक्ट है,
இப்படியும் எங்கள் கஸ்டமர் இருக்க தான் செய்கிறாங்க. Hello friends, back to Bhavani life. கடையில் வாங்க கொஞ்சம் வேலை ஆரம்பிச்சிட்டோம். தனியாக செஞ்சால் முடியாதுன்னு சொல்லி நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் சொல்கிற மாதிரி, நீ பாதி நான் பாதின்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கை போட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். பாரபட்சம் இல்லாமல், வழி தெரியாமல், போகாமல் போட்டி இல்லாமல் செஞ்சால் சீக்கிரம் முடிக்கலாம். சேர்ந்து செய்யும்போது வேலையும் ரொம்ப ஈஸியாகிடுது, போகிற வழி நேரமும் தெரியாது, வேலையும் டக்குன்னு முடியும். வீடோ வெளியவோ நம்ம வந்து இப்படி வேலை பார்த்தோன்னா, நான் சொல்கிறது கரெக்ட்னா எனக்கு எஸ்ன்னு கமெண்ட் கொடுங்க, கரெக்டாக தப்பாக சொல்லுங்கள். நல்லா பார்த்துக்கிட்டே வீடியோ எடுக்கணும். ஃபோன் தொப்பு தொப்புன்னு விழுது. இப்போ ஒரு மணி நேரத்தில் 200 ரூபா சம்பாரிச்சாச்சு. அப்படி இப்படி நீங்கள் வேலையும் பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறீங்க, என்ன செய்ய, எங்கள் வியூஸ்க்கு இதுதான் பிடிக்கிது, நீங்கள் என்ன செய்றீங்க அதை காட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் காட்டிகிட்டு இருக்கேன்னு நான் சொல்கிறேன். என்னையும் என் சமையல் வீடியோ கடை வீடியோ பார்த்து உங்களுக்குமே நேரம் போகாது, போர் அடிக்கும். கொஞ்சம் நம்ம கஸ்டமரையும் பாருங்கள். பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். பாருங்கள், ஆதரவு தாங்க. ஃபேன் தான் ரிப்பேர் பண்ணணும். அந்த ரெக்கையும் கழட்டாமல் ரெக்கையோடு இந்த தம்பி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். சும்மாவே எங்கள் டேபிள் ரொம்ப சின்னது. இதில் இது வச்சாச்சு அது வச்சாச்சுன்னா இடமே பத்தாது. இந்த ஃபேனுக்கு நமக்கு வெறும் கெப்பாசிட்டி தான் சேஞ்ச் பண்ணணும். இருந்தாலுமே இந்த தம்பி மொத்தத்தையும் கொண்டாந்துருக்காரு. சரி என்ன செய்ய, அவருக்கு இதை பற்றி என்ன எதுன்னு தெரியல. இவர்கிட்டயாவது இருக்க ஜாமானை கீழே வேணும். இவர் எல்லாம் அலங்காரம் பண்ணுற மாதிரி எல்லாம் மேலே வச்சுட்டு அவருக்கும் நிற்கிறதுக்கு இடம் இல்லை, எனக்கும் நிற்கிறதுக்கு இடம் இல்லை, ஜாமான் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
जब भी लगाएगा 70 रुपए के दे देंगे।
கெப்பாசிட்டி போட்டுடலாம்.
बता नहीं भल लगाए था सामान नहीं।
கெப்பாசிட்டி செட் பண்ணியாச்சு. இந்த கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணிக்க ஃபுல்லாக ஓப்பன் பண்ண வேண்டாம். 2 ஸ்க்ரூ மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வயர் அதுக்குள்ளே கொடுத்து கனெக்ட் பண்ணி ஸ்க்ரூ ஃபிட் பண்ணோம். முடிஞ்சு போச்சு வேலை. சாமி ஆரத்தி ஆரம்பித்தாச்சு. பாபாவுக்கு மணி அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ என் முகத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருந்தா புது முகத்தை பார்த்துக்கங்க. ஜார் பாத்திரம் தண்ணி ஒழிச்சுன்னா கண்டிப்பாக புஷ்ஷிங் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா மிக்சருக்குலாம் தண்ணி போயிடும். நல்லபடி வேலை தந்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிக்கலாம். தெருவில் இருக்கிற மகாலட்சுமி அப்படியே நம்ம அழைச்சி பக்தி மூலியமாக அந்த மயக்கத்தில் அந்த மனத்தில் நம்ம கடைக்குள்ளே மகாலட்சுமியை அழைச்சிக்கலாம். லட்சுமியை கொண்டாந்து அப்படியே நம்ம ஆதிரத்தோட சேர்த்துக்கலாம். மாலை நேரத்தில் இந்த பிள்ளை நம்மளை தேடி வருவா, அவளுக்கும் கொஞ்சம் பிஸ்கெட்டை கொடுத்துடலாம். அந்த கஸ்டமர்லாம் சிரித்து பேசி நல்லபடி வேலை பார்த்து வணக்கப்பட்டு அனுப்பியாச்சு. இனி இந்த ஒரு வேலையை அவர் முடிப்பார். இனி நான் வேறு கஸ்டமர், எனக்கு ஏற்ற கஸ்டமர் எதுவும் வராங்களா? ஈஸியான வேலைலாம் ஈஸியான வேலை நமக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை அவருக்கு. எனக்கு அந்த வேலை தான் தெரியும், வேறு பெருசாக தெரியாது. தெரிஞ்ச வேலையை செய்வோம், சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்ட வந்துட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும். என் முகத்தையும் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருந்தா கண்டிப்பாக.